வணக்கம், இது உங்கள் நியூஸ் ரிப்போர்ட்டர் யூடியூப் சேனல் வழங்கும் இணையதள செய்திகள். வருங்கால பாரத பிரதமர், காங்கிரஸ் கட்சியின் இளம் தென்றல் ராகுல் காந்தி எம்பி அவர்களின் பிறந்தநாள் விழா இன்று வடசென்னை கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் தெற்கு பகுதியின் சார்பில் வட்ட தலைவர்கள் திரு சி மாறன், திரு டி திவாகர் ஆகியோர் முன்னிலையில் திருவொற்றியூர் தெற்கு பகுதி காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு எம்.பி. லோகநாதன் அவர்கள் தலைமையில் டோல்கேட் அருகில் உள்ள தண்டுமாரியம்மன் கோவிலில் விசேஷ அபிஷேகம் செய்யப்பட்டு பின்பு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் மூத்த காங்கிரஸ் துணைத் தலைவர் திரு எம்.எஸ். பத்மநாபன், திரு கே.இ. மூர்த்தி மற்றும் கே. இன்பசேகரன், திரு கே. நட்ராஜ், இலக்கிய தென்றல் விமல்தாஸ், கங்கா காவேரி டி.
நீ வச்சிருப்பா. இல்ல, நீ உட்காரு, உட்காரு, நீ உட்காரு.
திவாகர், எம்.பி. லோகநாதன், எம்.பி. மேகநாதன், எம்.பி. விஸ்வநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். விழாவின் முடிவில் கிருஷ்ணாங்குப்பம் கடலோர பகுதியில் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அதன் நினைவாக தென்னங்கன்று நடும் விழாவும் சிறப்பாக நடப்பட்டது. விழாவில் தெற்கு பகுதி காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு எம்.பி. லோகநாதன் அவர்கள் மரக்கன்றுகளை நட கேட்டுக்கொண்டதின் பேரில் திரு கே.இ. மூர்த்தி, திரு எம்.எஸ். பத்மநாபன் ஆகியோர் இணைந்து தென்னங்கன்றுகளை நட்டு விழாவினை சிறப்பித்தார்கள். நியூஸ் ரிப்போர்ட்டர் யூடியூப் சேனலுக்காக கவிஞர் அப்சர் பாஷா. நன்றி, வணக்கம்.